இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
காஞ்சிபுரத்தை சேர்ந்த 27 வயதான வாலிபர் ஒருவர் கடந்த 2 வருடமாக சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியில் தங்கி சமையல் வேலை செய்து வந்தார். அவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. நேற்று முன்தினம் இரவு சமையல் வேலையை முடித்துவிட்டு வடபழனி செல்வதற்காக கோயம்பேடு பஸ் நிலையத்தில் பஸ்ஸுக்காக காத்திருந்தார். அப்போது அங்கு வந்த 35 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் அந்த வாலிபரிடம் ஆபாச சைகை காட்டி ஆசை வார்த்தை கூறி உல்லாசத்துக்கு அழைத்திருக்கிறார். இதில் சபலமடைந்த அந்த வாலிபர் அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருக்க ஆசைப்பட்டு அவருடன் சென்றார். அந்த பெண் அந்த வாலிபரை பஸ்ஸில் அழைத்து கொண்டு தாம்பரத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு சென்றார். அங்கு ஏற்கனவே இருந்த 3 பெண்களுடன் சேர்ந்து இந்த 4 பெண்களும் அந்த வாலிபரை வீட்டுக்குள் அழைத்து சென்று சராமாரியாக அடித்து உதைத்தனர். மேலும் அவரிடம் இருந்த பணம் மற்றும் ATM card ஆகியவற்றை பறித்து கொண்டு அங்கிருந்து அவரை விரட்டி அடித்தனர். தன்னுடைய சபலத்தால் பணத்தை இழந்ததுடன் படுகாயமடைந்த அந்த வாலிபர் கோயம்பேடு போலீஸ் நிலையத்தில் இது பற்றி புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த வாலிபரை உல்லாசத்துக்கு அழைத்து சென்று பணத்தை பறித்த அந்த 4 பெண்களையும் தேடி வருகிறார்களாம். இந்த மாதிரி நாட்டில் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்குங்க. அதனால் இளைஞர்கள்லாம் இந்த வீடியோ பார்த்து உஷாராயிக்கிங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.